ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரவை, சர்க்கரை, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், தேங்காய், நெய், கொஞ்சம் பால். ஒரு கடாயில் நெய் விட்டு திராட்சை, முந்திரி, ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ரவையை போட்டு நல்லா அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரவை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுக்கணும். அந்த ரோஸ்ட்டு ஸ்மெல் நம்மளுக்கு அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரையை இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த திராட்சை, முந்திரி, ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கை பொறுக்க இருக்கிற பாலை எடுத்து அதில் தெளித்து தெளித்து உருண்டையாக பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டான ரவா லட்டு நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.